திவ்ய திருக்கல்யாண மாதா திருத்தலம் பொத்தக்காலன்விளை இரவு நேர இறைவேண்டல். கருணையின் உருவே எம் அன்பு இறைவா, அனைத்து பெற்றோரின் நீண்ட நாள் கனவுகள் நினைவாக மாற இறைவனிடம் இறைவேண்டல். உமது அருளால் வாழும் எங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு நீர் கொடுத்த பெரிய ஆசீர்வாதம் எம் பெற்றோர்கள்தான். அவர்களின் கனவுகள், ஆசைகள் என்று அனைத்தும் அவர்களின் குழந்தைகளை சுற்றியே நிறைந்து இருக்கிறது. எம் முயற்சிகள் வீணாகாமல் எங்கள் கனவுகள் நினைவாகும் வரை போராடவும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் எம் பெற்றோர் எம்மை ஞானத்தோடு வழிநடத்த ஆசீர்தாரும் இறைவா. எங்களின் எதிர்காலம் ஒளிமயமாக விளங்கவும் வாழ்வில் நல்லொழுக்கத்தை பின்பற்றி மற்றவர்களுக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டி எம் பெற்றோருக்கு பெருமை சேர்க்கவும் உடனிருந்து வழிநடத்தும் இறைவா. எம் வேண்டுதலை கனிவாய் கேட்டருளும் இறைவா. ஆமேன்.